வணக்கம் dpk talks. Nayagi serial இல் ranjithன்ற ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவர் தான் devankumar அவர்கள். இவரோட முதல் serial Nayagi serial தான். இதுக்கப்புறம் சில சீரியல்கள்லையும் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காரு. கைதை, மாஸ்டர் போன்ற படங்கள்லையுமே குணச்சித்திர கதாபாத்திரங்களில் devankumar அவர்கள் நடிச்சிருக்காரு. இதே போல் கடந்த முப்பது ஆண்டுகளாக ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்புன்னு எல்லா முன்னணி நடிகர்களுக்குமே சண்டை காட்சிகளில் பின்னணி குரல் கொடுத்தவர் இவர் தான். பல சீரியல்களுக்குமே இவர் டப்பிங் கொடுத்துருக்காரு. நடிகராக அறியப்படுறதை விட இவர் டப்பிங் கலைஞராக இண்டஸ்ட்ரியில் ரொம்பவும் அறியப்பட்ட ஒருத்தராக இருக்கார். devankumar அவர்களுக்கு இறுதி அஞ்சலி ஏவிஎம்ல நடக்குது. பல பிரபலங்களுமே இப்போ இவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. dpk talk சார்பாக நாங்களும் இவருக்கு அஞ்சலி செலுத்திக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk talks இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.